எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தங்கத்தை ஈர்க்கும் செடி நம் வீட்டு வாசலில் தொட்டியில் வைத்தால் கூட போதும், வீட்டில் தங்கம் பணம் காசு நன்றாக புரளும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். பொதுவாகவே எந்த ஒரு விஷயமுமே நம்ம நம்பிக்கை வச்சு செய்கிறது தான். நிறைய பேர் இதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம வீட்டில் மணி பிளான்ட் செடி வச்சா நம்மளுக்கு மணிக்கு பிரச்சனை வராது. என்னென்னா பணத்துக்கு நம்மளுக்கு பிரச்சனை இல்லாமல் ஓரளவுக்கு நம்ம வீட்டில் காசு பணம் புரளும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை வச்சுருக்குறோம். அந்த நம்பிக்கையிலே அந்த மணி பிளான்ட்டு கொஞ்சம் வாடனா கூட நம்மளுக்கு என்ன தோணுன்னா, என்னடா இது அப்படியே ஒரு வளர மாட்டேங்குதே, செழித்து வளர மாட்டுதே, அப்படியே ஒரு இலை விடுறதுக்குள்ளே இவ்வளோ இதுவாக இருக்கேன்லாம் நம்மளுக்கு தோணும். அதை விட இன்னொரு விஷயம் ஒன்று கேளுங்க. நிறைய பேர் இதை வீடியோவில் சொல்கிறது உண்டு, நானும் காதில் கேட்டிருக்கேன். காது நிறைய பேர் சொல்கிறத கேட்டிருக்கேன். அடுத்தவங்க வீட்டிலேருந்து அந்த செடியை அவங்களுக்கு தெரியாமல் கொஞ்சோண்டு உடச்சிட்டு வந்து நம்ம வீட்டில் வச்சு வளர்க்கணுன்றது அது எதனால் அதை பின்பற்றினாங்கன்னு தெரியாது. ஆனால் அந்த மாதிரி வளர்க்கணும், அப்படி வளர்த்தாதான் மணி பிளான்ட்டுக்கு ஒரு மரியாதை, நம்மளுக்கு நல்ல ஒரு செழித்து பணம், நல்ல பண வளர்ப்பு, நல்ல பணம் வீட்டில் வளரும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை வச்சுருக்காங்க. அதனாலேயே நம்மளாம் எங்கேயாவது போனோம்னா ஒரு பெரிய பெரிய ஹோட்டலு இல்லை யார் வீட்டுக்காவது பெரிய பணக்காரங்க வீடு அப்படிலாம் பார்த்தோம்னா நம்ம அந்த மணி பிளான்ட்டை உடச்சிட்டு வந்து நம்ம வீட்டில் வைப்போம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வச்சு நம்ம செய்யறது உண்டு. அந்த மாதிரி விஷயங்களில் ஒன்று தான் இப்போ இந்த நான் சொல்ல போகிறது. தங்கத்தை ஈர்க்கும் செடி அப்படின்னா இப்போ நம்ம அரளி செடிகள்லே லைனாக நம்ம வாசலெல்லாம் வைப்போம். நிறைய பேர் அதை பற்றி நிறைய எதோ சொல்லியிருக்கிறாங்க. அரளி செடி வளர்க்கக்கூடாது, அதெல்லாம் எந்த இதுவும் கிடையாது. அரளி செடி தாராளமாக வீட்டு வாசலில் வளர்க்கலாம். அது வந்து என்னென்னா அந்த அரளி காய் இருக்கு இல்லைங்களா, அது ரொம்ப விஷத்தன்மை வாய்ந்தது. சின்ன சின்ன குழந்தைங்க இருக்கிற வீட்டில் அந்த அரளி செடி வச்சாக்கா குழந்தைங்க பறித்து சாப்பிட்ருவாங்களோ, அந்த பூவை பறித்து சாப்பிட்டவங்க இலையை பறித்து கடித்தவங்களுக்கெல்லாம் உயிருக்கு ஏதோ ஆபத்துலாம் நம்ம இப்போ நடுவில் கேள்விப்பட்டிருக்கோம். அந்த மாதிரி ஆயிடுமோன்றதுனால பயப்படுறது. ஆனால் செவ்வரளின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த செவ்வரளியை காலபைரவருக்கு, முருகனுக்கு, செவ்வாய்க்கிழமையில துர்க்கை அம்மனுக்கு சாத்தி நம்ம என்ன வரம் கேட்டாலும் இந்தா வாங்கிக்கோன்னு தூக்கி கொடுத்துருவாங்க.
மிகப்பெரிய நம்பிக்கை இருக்குது இந்த செவ்வரளி பூவுக்கு. சரி, இப்போ நான் சொல்ல வர செடி வந்து அரளிப்பூவில் சேர்ந்தது கிடையாது. அதுதான் பேர். அதுக்கு பேர் என்னன்னா தங்க அரளின்னு சொல்லுவாங்க. அது எப்படி இருக்கும்னா, சில பேர் வந்து அந்த பிள்ளையார் பூன்னு சொல்லுவாங்க. அது சாதாரணமாக ஒரு செடி சும்மா ஒரு தொட்டியில் ஒரே ஒரு செடி வச்சு பாருங்களேன் வாசலில், அது நம்ம வீட்டு வாசப்படியில் நல்லா தழைச்சி வளருது. அந்த தங்க அரளி பூக்கும், தினம் பூக்கும். அது வந்து 365 நாளும் அந்த தங்க அரளி பூக்கும்.
போட்டு.
இப்போ நிறைய பேருக்கு அந்த நான் என்ன பூ சொல்கிறேன்னு தெரியுதுன்னு நினைக்கிறேன். இலை பூ வந்து நல்லா நீட்டமாக இருக்கும், அழகாக அந்த அது ஆனால் ஒரே நல்லா வாடிடும். இப்போ அரளி பூ எப்படி வாடுதோ அதே மாதிரி தான் அதுவும். ஆனால் இது வந்து அரளிலே இது ஒரு டிஃப்ரெண்ட்டான பூ. அரளி செடியை அரளி வகையை சார்ந்தது கிடையாது. பேர் மட்டும் தங்க அரளி, வாஸ்து செடின்னு கூட இதுக்கு பேர். இந்த செடியை நம்ம வீட்டில் வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், வாஸ்தால எனக்கு இந்த பிரச்சனை, வாஸ்து ப்ராப்ளம் எங்கள் வீட்டில் இருக்குது, எங்கள் வீடு இந்த பக்கம் வரணும், இடது பக்கம் சமையலறை வரணும், வலது பக்கம் சமையலறை வரணும், ஏதோ மாறி வச்சிட்டாங்க, அப்பார்ட்மெண்ட்டில் நாங்கள் வாங்கிட்டோம் வீடு அப்படின்றவங்க நிலைவாசப்படியில் என்ன பண்ணுறீங்கன்னா, வாசப்படிக்கு வெளியில் ஒரு தங்க அரளி செடி வாங்கின்னு வந்து வைங்க. நீங்கள் கேளுங்க, தங்க அரளின்னு போய் கேளுங்க, அது பிள்ளையாருக்கும் சூட்டலாம். நீங்கள் என்ன வரம் கேட்டாலும் அருளுவார். தங்க அரளி அப்படின்னாலே நம்ம நினச்சிக்கலாம், நம்ம வீட்டுக்கு தங்கம் நன்றாக சேரப்பொழுது நம்பிக்கை வைங்க. இப்போ நம்ம அந்த தங்க அரளி வச்சிட்டோம்னா உடனே தங்கம் வந்து குவிஞ்சிராது. அந்த செடி வைக்கும் பொழுது நம்ம வீட்டில் இருக்கிற அந்த வாஸ்து குறைபாடு நீங்கி ஏதாவது ஒரு தடங்கள், ஏதோ ஒரு தடங்கள் தான் நம்ம வீட்டுக்கு பண வரவை தடுத்து நிறுத்துதுன்னும் போது அந்த தங்க அரளி செடியை நம்ம வாசலில் வைக்கும் பொழுது நம்ம வீட்டுக்கு அந்த தடுத்து நிறுத்துச்சு பார்த்தீங்களா, அது தடங்கள் நீக்கப்படும். அந்த தங்க அரளி செடியில் பூ பூக்குதுன்னா தங்க அரளின்னு கேட்டு வாங்கின்னு வந்து வைங்க. நிறைய தெருவில் நிறைய நம்ம ரோட்டில் பார்த்தீங்கன்னா அப்படியே மரம் மாதிரி முளைச்சிருக்கும். நம்ம ஒரு செடி வச்சா கூட போதும், அது அவ்வளோ அழகாக பூக்கும், கொத்து கொத்தாக பூக்கும். ஒரு கொத்து எடுத்துன்னு வந்து நல்லா மனசார வேண்டிக்கிட்டு அதை எடுத்துகிட்டு நம்ம வீட்டு பூஜை அறையில் தாராளமாக வைக்கலாம். தங்க அரளியை நம்ம தலையில் வச்சுக்க மாட்டாங்க, அதை சாமிக்கு சூடலாம். பிள்ளையார் பூன்னு சொல்லுவாங்க அது பேர். நல்ல ஒரு தங்கம், பணம் காசு வீட்டில் புழங்கணும் அப்படிலாம் இருக்கும் போது நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, என்ன வாஸ்து குறைபாடோ தெரியல நம்ம வீட்டில், இந்த மாதிரி பணம் வர்றது அப்படியே அடியோடு நிறுத்துது, நான் ஒரு இடத்த விற்றாதான் அந்த எனக்கு காசுன்னு நான் யோசிக்கிறேன், அந்த இடம் விற்க மாட்டேங்குது, ஏதோ ஒரு குறைபாடு இருக்குது நம்ம வீட்டில் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த தங்க அரளி செடியை வாங்கிட்டு வந்து வாசப்படியில், நம்ம வீட்டு நிலவாசப்படியில் வைங்க. சப்போஸ் அது வைக்கிறதுக்கு எங்கள் வீட்டில் வசதி இல்லைம்மான்னு நினச்சிங்கன்னா, எங்கன்னா பார்த்தீங்கன்னா அந்த பூவை பறிச்சுட்டு வந்து வீட்டில் பூஜை அறையில் வைங்க. நம்மளுடைய எந்த தடங்களாக இருந்தாலும் வாஸ்து செடி, அது பேரே வாஸ்து செடின்னு சொல்லுவாங்க. எப்பேற்பட்ட வாஸ்து குறைபாடு இருந்தாலும் அது நீக்கிடும். அந்த தங்க அரளியை நம்ம